நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த விசாரம் அப்துல் ஹக்கீம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாபெரும் தமிழ் கனவு அறிவு சுடர் என்ற தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவு மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் ஜே யு சந்திரகலா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கிய நிகழ்ச்சிக்கு மாபெரும் தமிழ் கனவு காணொலி திரையிடப்பட்டு அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த வழக்கறிஞர் அருள்மொழி பண்டைய கால இலக்கியங்கள் பற்றி மாணவர்களுக்கு விளக்கி கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தி சொற்பொழிவு ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு சிறப்பாக விளக்கமளித்தார். சரியான பதில் அளித்த மாணவி கோபிகாவிற்கு ஏழாம் அறிவு என்ற புத்தகத்தை பரிசாகவும் வழங்கி பாராட்டினார். நான் இந்த நிலைமைக்கு வருவதற்கு தமிழே முதல் காரணம் எனவும் தமிழின் அருமை பெருமைகளை அறிந்து மாணவர்கள் தமிழை வளர்க்க வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வேலூர் மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் முனைவர் மலர் கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்றார். இறுதியில் கல்லூரி முதல்வர் ஜாகிர் அகமது அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இதில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.